தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் பதவி வேண்டாம் என மறுத்தது பிரபல கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அமைச்சர் பதவி வேண்டாம் என மறுத்தது பிரபல கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அமைச்சர் பதவியை ஒரு கட்சி மறுத்தது என்று சொன்னால் ஆச்சரியப்படத்தான் வேண்டும். ஏனென்று சொன்னால் அமைச்சர் பதவிக்கு ஆளாய் பறந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனால் அமைச்சரானால் தான் கோடி கோடியாக கொள்ளையடிக்க முடியும். ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும். பெண் அமைச்சர்னா பத்தாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும். ஆண் அமைச்சர்னா ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஆக ஒரு ஐந்து ஆண்டுகள் அமைச்சராக இருந்தாலும் சரி, நம்ம நூறு தலைமுறைக்கு தேவையான சொத்துக்களை சம்பாதிச்சிடலாம். ஆனா அமைச்சர் பதவியை ஒரு கட்சி நிராகரிச்சிருக்கு. அது எந்த கட்சின்னு கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. விடுதலை சிறுத்தை கட்சி. இந்த கட்சி தான் திமுக கூட்டணியில ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற கோரிக்கையை வச்ச முதல் கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி தான். திருமாவளவன் தான் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு கோரிக்கை வச்சாப்ல. ஆனா அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் சந்திக்கையில் ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை கைவிடுவதாக கூறியுள்ளார். தங்கள் கட்சிக்கு அமைச்சர் பதவி வேண்டாம் என்று கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், திமுக தனித்து ஆட்சி அமைக்கும், தங்களுடைய கட்சிக்கு அமைச்சர் பதவி வேண்டாம் என்று கூறியுள்ளார். அதற்கு பதிலாக தங்களுடைய கட்சிக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் வேண்டும் என்று கோரியுள்ளார். இரட்டை இலக்கத்தில் தொகுதி வேண்டும் என்று கூறியுள்ளார். இரட்டை இலக்கம் என்று சொன்னால் தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகள் வரை இரட்டை இலக்கம் தான். பத்திலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது தொகுதிகள் வரை இரட்டை இலக்கம் தான். இதுல எந்த எண்ணிக்கையில இவங்க கேட்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே சங்கத்தமிழன் பன்னிரெண்டு தொகுதி திமுக கிட்ட கேட்டிருக்கோம் அப்படிங்கிறாப்ல. ஒரு சிலர் இருபத்தைந்து தொகுதின்றாங்க, ஒரு சில பேர் ஐம்பது தொகுதிங்கிறாங்க. இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. அது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதே நேரத்தில் அமைச்சர் பதவி வேண்டாம் என்று கூறியிருப்பது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. அமைச்சர் பதவி வேண்டாம் என்று பிரபல கட்சி நிராகரித்துள்ளது. அது எந்த கட்சி என்று சொன்னால் விடுதலை சிறுத்தை கட்சி. ஆச்சரியமா தான் இருக்கு.